மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை செல்லும் பாதையில் உள்ள பதிமூன்றாவது கொண்டை ஊசி வளைவில் அதிக விபத்துகள் நடந்து வருகிறது.
நீயும் அந்த பையன் யாருங்கிறத என்கிட்ட சொல்ல போறதில்ல. அதனாலதான் சொல்றேன், நீ இங்க இருக்கிற வரைக்கும் என்ன மாமியாரன்னு நினைச்சுக்கோ. ஏய், அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன்னை முத முதல்ல கோயில்ல பாக்கும்போது உன்ன மாதிரியே ஒரு மருமக வரணும்னு நான் சாமியை வேண்டிக்கிட்டேன்.
ஆனா
என்ன ஆனா?
இல்ல ஆண்டி, உங்க மனசு மாதிரி வேற யாருக்கும் வராது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நீ எதை நினைச்சு கவலைப்படாத, நீ போய் ரெஸ்ட் எடு.
ஏய் பொன்னி பொன்னி வை, நீ எதுக்கு இதெல்லாம் செய்யற?
என்ன?
வை, நான் பாத்துக்கிறேன்.
அவள வெயிட்டான பொருள்லாம் தூக்க விடாத பவுனு. அவளை எந்த வேலையும் செய்ய விடாத. எதுவா இருந்தாலும் நீ பண்ணு.
இங்க பாரு பொன்னி, நான் அவளை இதெல்லாம் செய்யவே சொல்லல. அவளா எதையோ இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கா. நான் யதார்த்தமா சொன்னேன், சின்ன சின்ன செடியெல்லாம் கிடக்கு, அதுக்கு தண்ணி ஊத்தவே இல்ல, ஊத்தணும்னு. அவ பாட்டுக்கு கிளம்பி வந்திருக்கா.
ம் சரி, இனிமே பண்ணக்கூடாது, சரியா? ம்.
நான் பாத்துக்கிறேன் அவளை, நீ போ. ம்.
எப்பவும் சிரிச்ச முகத்தோட வந்து வரவேற்பா, இன்னைக்கு இங்க வந்து அமைதியா உட்காந்துருக்கா. என்னாச்சு இவளுக்கு? பொன்னி, ஆ உட்காரு உட்காரு.
ஆ
என்னாச்சு இங்க வந்து உட்காந்துருக்க?
ஆ ஒன்னும் இல்லைங்க, சும்மாதான்.
உடம்பு எது சரியில்லையா?
இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லையே. வழக்கமாக நான் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது ஹாலில் உட்காந்துருப்ப, வாசலுக்கு வந்து ரிசீவ் பண்ணுவ. இன்னைக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, என்னாச்சு?
இல்லைங்க, எப்பவுமே நீங்க ஆறு மணிக்கு மேல தானே வருவீங்க, அதனால தான் இங்கேயே உட்காந்துட்டேன்.
நீ தானே சூர்யாவுக்கு ட்ரெஸ் எடுக்க போனோம், சீக்கிரம் வாங்கன்னு சொன்ன,
ஆமா இல்ல,
மறந்துட்டியா? வீட்டு விஷயம்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் மறக்க மாட்டியே. அதுவும் மூத்த பையனுக்கு ட்ரெஸ் எடுக்க போகிற விஷயம், அதை எப்படி மறந்த?
சொல்லு பொன்னி, என்னாச்சு?
ஆ, இல்லைங்க, நான் வேற ஏதோ ஒரு கவலையில இருந்தேன்.
கவலையா? உனக்கா? என்ன புது வார்த்தையா இருக்கு? உனக்கு என்ன கவலை?
இல்ல, கவலைனா கவலை இல்ல, ஒரு சின்ன யோசனை.
ஆ, அப்படி சொல்லு. சரி, என்ன யோசனை?
என்னங்க, நான் ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
நீ சொல்லி நான் என்னைக்கு தப்பா எடுத்திருக்கேன்? ஆ, சொல்லு, என்ன விஷயம்?
இல்ல, நம்ம பையனுக்கு இப்போ பொண்ணு பார்க்க போக வேணாமே, கொஞ்ச நாள் தள்ளி போடலாமே.
ஏன் ஏன் அப்படி சொல்ற?
இல்ல, இப்ப என்ன அவசரம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமேனு தான்.
என்ன பொன்னி புதுசா இருக்கு? இப்பவே ஒருத்தருக்கா கல்யாணம் பண்ண ஆரம்பிக்கணும், இப்ப ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும் நீ தானே சொன்ன. இப்ப என்ன திடீர்னு மாத்தி பேசுற? என்னாச்சு? ஜோசியக்கார பாத்தியா? அவரையும் தள்ளி போட சொன்னாரா? இதுக்கு தான் நான் ஜோசியத்தெல்லாம் நம்புறதே இல்லை.
இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்புறம் என்ன பிரச்சனை? அந்த பொண்ணை பார்க்கும்போது உனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, நீ ரொம்ப சந்தோஷப்பட்ட. மாணிக்கம் பொண்ணு தான் நம்ம சூர்யாவுக்கு பொருத்தமா இருக்கும்னு நீ சொன்ன. இப்ப என்னாச்சு?
ம், சொன்னேன். ஆனா
என்ன ஆனா? சூர்யா எதுவும் வேணாம்னு சொன்னானா?
இல்லைங்க, அவன் ஒன்னும் சொல்லல.
அப்புறம் என்ன? சரி விடு. இங்க பாரு, மாணிக்கம் என்னோட ரொம்ப நாள் ஃப்ரெண்டு. பொண்ணு பார்க்க வரோம் நம்ம சொல்லியிருக்கோம். அவன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ரிலேட்டிவ்ஸ்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பான். இப்போ போய் நம்ம போகலனா அது நல்லா இருக்குமா சொல்லு? பொன்னி, உன் மனசுல ஏதோ ஒன்று நினைக்கிற, எனக்கு அது புரியுது. நல்லபடியா சந்தோஷமா போய் பொண்ணு பார்த்துட்டு வருவோம். மற்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிப்போம்,
ம் ம் ம்
சரியா? ம், சரி, போய் ரெடி ஆயிட்டு வா. நான் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடலாம்.
சரி இருங்க, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரேன்.
ம்.
பொன்னி ஏன் இவ்வளோ டல்லா இருக்கா? இந்த மாதிரிலாம் அவ இருந்ததே இல்லையே. என்ன பிரச்சனை அவளுக்கு? கல்யாணம் வேணும்னு அவசரப்படுத்தினதே அவதான். இப்ப எதுக்கு தள்ளி போடணும்னு சொல்றா? என்னவா இருக்கும்? கொஞ்ச நாளா வீட்டில் என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலையே.
டேய் மச்சான், என்னடா போனையே காணோம்?
டேய் கொஞ்சம் வேலையா இருந்தா மச்சான்.
ஆமா, ரேயஸ் இன்ஃபோடெக் ஓனரோட பொண்ணை பார்க்க போறேன்னு சொன்னியே, என்னடாச்சு?
நாளைக்கு தான் பார்க்க போறேன் மச்சான்.
ஹேய் சூப்பர்ரா, கங்க்ராட்ஸ்ரா. இனி உன் லைஃப் நல்லா போப் போறத யாராலையும் ஸ்டாப் பண்ண முடியாது.
விஷயம் இப்போ அவ்வளோ ஈஸி இல்லை மச்சான். பவித்ரா வீட்டுக்கே வந்துட்டா.
டேய் என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், என் தம்பி சந்துருவோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சிருக்கு. என் தம்பிக்கு நான் அவளை லவ் பண்றது தெரியவே தெரியாது. அவ வீட்லயே அவ கன்சீவா இருக்கிறது தெரிஞ்சு போய் ரொம்ப பிரச்சனையா போச்சு மச்சான். அவளும் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா. என் தம்பி அவளுக்கு உதவி பண்றன்ற பேர்ல எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டான்.
என்ன மச்சான் சொல்ற? இப்போ ஆட்டையும் புலியும் ஒரே கூண்டுல போட்டு அடைச்ச மாதிரிலாம் இருக்கு.
அதான்டா ஒரே பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
சரி, உங்க அம்மா அப்பாக்கு இந்த விஷயம் தெரியுமாடா?
அம்மா அப்பா கிட்ட சொல்ல மாட்டேன்னு அவளை ப்ராமிஸ் பண்ண வச்சிட்டேன்டா. ஆனா அந்த ஒரு விஷயத்துல மட்டும் நான் சேஃப் ஆயிட்டேன். அவளை வீட்டுல வச்சிருக்கிறது நெருப்ப கட்டி மடியில வச்சிருக்க மாதிரி இருக்குடா.
மச்சான், ரொம்ப டஃப்பான சுச்சுவேஷன்ல தான்டா இருக்க. ஆனா இதெல்லாம் பார்த்தா வேலைக்காகாது. முதல்ல நீங்க போய் அந்த பொண்ணை பேசி முடிவு பண்ணிட்டு வாங்க. இவள அப்புறம் பாத்துக்கலாம்.
Thanks மச்சான், எப்பவும் நீ கூடவே இருடா.
டேய், உன் கூட இருக்காம வேற யார் கூடடா இருக்க போறேன்? தைரியமா இரு, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், சரியா?
ம் சரிடா, நான் வைக்கிறேன்.
ஆ ஓகேடா.
பவித்ரா,
ம்.
என்னம்மா இந்த நேரத்துல போய் இங்கே வந்து நின்னுகிட்டு இருக்க?
ஆண்டி.
உடம்புக்கு ஏதாவது செய்யுதா?
இல்ல ஆண்டி, உடம்புக்கு எதுவும் இல்ல, மனசுக்கு தான்.
நீ எதுவும் கவலைப்படாதம்மா, எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஆண்டவன் உன்னை கண்டிப்பா கைவிட மாட்டான்.
என்ன ஆண்டி இந்த டைம்ல நீங்க இங்க?
ஒண்ணுல்ல, என் பெரிய பையன் சூர்யாவை பத்தி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதுக்காக தான் வந்தேன்.
சூர்யாவா?
ம்.
என்னவா இருக்கும்? ஒருவேளை நாம சூர்யா கிட்ட பேசினது எதுவும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? என்ன ஆண்டி, சூர்யாவுக்கு என்ன?
இல்ல, சூர்யாவை உனக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்ல ஆண்டி, இன்னைக்கு நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் நான் அவரை பார்க்கவே செஞ்சேன். ஏன் ஆண்டி இப்படி கேக்குறீங்க?
ம், பரவாயில்லையே, போட்ட சபதத்தை பயங்கரமா காப்பாத்துறாளே. ஆ, ஒன்னும் இல்ல, சும்மா தான் கேட்டேன். ஆ, சந்துருவ உனக்கு முன்னாடியே தெரியும், பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதே மாதிரி சூர்யாவையும் தெரியுமான்னு கேட்டேன்.
ஆண்டி ரொம்ப நெருங்கி வராங்களே, நாம கொஞ்சம் கவனமா பேசணும். என்ன விஷயம் ஆண்டி?
அது நாளைக்கு காலையில சூர்யாக்கு பொண்ணு பார்க்க போறோம். அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ரொம்ப சந்தோஷமான விஷயம் சொல்லிருக்கீங்க ஆண்டி. கேட்கவே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த விஷயம் உங்க பையன் சூர்யாவுக்கு தெரியுமா ஆண்டி?
ஆ, அவனுக்கு தெரியாமையா? அவனையும் நாளைக்கு பொண்ணு பார்க்க கூட்டிட்டு தானே போக முடியும், அவனுக்கு தெரியும்.
சூர்யாவுக்கு என்னோட வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க. ஆண்டி, கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. பொண்ணு யாரு?
அதான் நீயும் நாளைக்கு எங்க கூட வரப்போறியே, நீயே பார்த்து தெரிஞ்சுக்கோ.
ஐயோ ஆண்டி, நானா? நான் எதுக்கு அங்கெல்லாம்? நான் வரல ஆண்டி, நீங்களே போயிட்டு வாங்க.
ஏன் இப்படி சொல்ற? நம்ம வீட்ல நீயும் ஒரு பொண்ணு தானே, அதனால கண்டிப்பா நீயும் வரணும். ம், கண்டிப்பா நீ எனக்காக வரணும். ம்.
சரி ஆண்டி.
உன் புள்ளிய நான் இங்க வயித்துல சுமந்துட்டு இருக்கேன், நீ கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டு இருக்கியா? என்ன மீறி நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறன்னு பாக்குற. பொண்ணு பார்க்கவா போற? இருடா, நானும் வரேன்.
உன் மனசுல நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுதுமா. இந்த கஷ்டம் எல்லாம் உனக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான். நான் இத சீக்கிரமா சரி பண்ணி யாருக்கும் எந்த களங்கமும் வராம உன்னை சூர்யாவோட கைப்பிடிச்சு கொடுக்க போறது சத்தியம். ஆ, ரொம்ப நேரம் பணியில நிக்காத, உடம்புக்கு ஆகாது.
ம்
காலையில பார்க்கலாம். ம்?
ம்
பவித்ரா,
என்ன சந்துரு இந்த நேரத்துல? ஆ, என்னதெல்லாம்?
இதில் கொஞ்சம் பழங்கள் இருக்கு, அப்புறம் உங்களுக்கு தேவையான மெடிசின்ஸ் டானிக்லாம் இருக்கு. இதை புடிங்க, கரெக்டாக சாப்பிடுங்க.
என்ன சந்துரு, எதுக்கு இதெல்லாம்?
நீங்கள் ரொம்ப வீக்காக இருக்கீங்க, சரியாக சாப்பிட மாட்டேன்றீங்கன்னு அம்மா ஃபீல் பண்ணுறாங்க.
உங்க அம்மாவுக்கு ரொம்ப பெரிய மனசு சந்துரு. என்னை பெத்தவங்க கூட கௌரவம் அது இதுன்னு சொல்லி வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. ஆனா நான் யாருன்னே தெரியாம அனாதையா வயித்துல புள்ளையோட வந்து நின்னப்போ உங்க அம்மா எனக்கு ஆதரவா இருந்து அவங்க மக மாதிரி பாத்துக்கறாங்க.
அதெல்லாம் விடுங்க பவித்ரா. உங்களை இந்த நிலையில விட்டுட்டு போன உங்கள் லவ்வர்கிட்ட நீங்கள் சேர்ற வரைக்கும் நானும் எங்கள் அம்மாவும் எப்போ உங்கள் கூடவே இருப்போம். நீங்கள் தைரியமாக இருக்கணும், அதான் எங்களுக்கும் வேணும். சரி, உங்கள் லவ்வர் பாய் அதுக்கப்புறம் ஏதாவது ஃபோன் பண்ணாரா? என்னங்க சிரிக்கிறீங்க? நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனா?
இல்ல சந்துரு, நான் அவனை நேர்லயே பார்த்தேன்.
நேரில் பார்த்தீங்களா?
ம், ஆமா சந்துரு, பார்த்து ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு தான் வந்திருக்கேன்.
என்னங்க பார்த்து சந்தோஷமா பேசிட்டு வருவீங்கன்னு நினைச்சா அற விட்டேன்னு சொல்றீங்க, ஏன்?
ஆமா சந்துரு, நான் அவனை ஏதோ பிளாக்மெயில் பண்றதா சொல்லி ரொம்ப மோசமா பேசினான். ஒழுங்கா கருவை கலைக்கிறதுனா சொல்லு, கல்யாணம் பண்றத பத்தி யோசிக்கிறேன். இல்லனா உன் குழந்தை அப்பன் பேரு தெரியாம உன்ன மாதிரி இப்படி தெருவுல தான் நிக்கோங்கிறான்.
எவ்வளோ தைரியம் இருந்தா இப்படி கேவலமா பேசுவான் அவன்.
ம், ஆமா சந்துரு, அதான் ஓங்கி ஒரு அறை விட்டுட்டு நீ என்னடா சொல்றது? நான் சொல்றேன் கேட்டுக்கோ, என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன், இது பொறக்க போற என் குழந்தை மேல சத்தியம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
நிஜமாவா? சூப்பர் பவித்ரா. ம், சரி, நீங்க அவரை பார்க்கறப்ப நான் எங்க போயிருந்தேன்?
ஆ, அது நீதான் சொல்லணும். நீ எங்க போனன்னு எனக்கு எப்படி தெரியும்?
ம், கரெக்டு தான். ஆனா நான் இங்கேயே தான் சுத்திக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எப்படி?
சும்மா சொன்ன சந்துரு. ஈவினிங் டைம்ல அப்படியே நடந்து பக்கத்துல இருக்கிற பார்க்குக்கு போனேன். அங்கதான் அவனை பார்த்தேன்.
ஓஹோ, ம், அப்படியா? Okay okay. Anyway, நீங்க எடுத்த முடிவு சரியானதுதான் பவித்ரா. அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. அவன் உங்களை இப்படி பேசினதுக்கு கண்டிப்பா மன்னிப்பு கேட்க வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நீங்க அவனை புருஷனை ஏத்துக்கணும்.
ஆமா சந்துரு, ஆனா இதுல ஒரு காமெடி என்னன்னா, இப்ப அவனுக்கு வேற ஒரு பொண்ணோட கல்யாணம் நிச்சயம் பண்ண போறாங்களாம்.
என்னங்க இப்பதான் ஒரு நல்ல விஷயம் சொன்னீங்க, உடனே கெட்ட விஷயத்தையும் சேர்த்து சொல்றீங்க. இப்ப என்னங்க பண்ண போறீங்க?
இப்பதானே நிச்சயமே பண்ண போறாங்க. இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்கு சந்துரு. அதுக்குள்ள என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்.
சரி ஓகே, நான் ஒரு ஐடியா சொல்றேன், கேப்பீங்களா? நீங்க தான் அவனை கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் எதுக்கு டிலே பண்ணும்? பேசாம அவன் வீட்டுக்கே போய் ரகலை பண்ணிடலாம். சும்மா சொல்ல பவித்ரா, நிஜமா தான் சொல்றேன். உங்களுக்கு பயம் இருந்தா சொல்லுங்க, நானும் கூட வரேன். தேவைப்பட்ட அம்மாவையும் கூப்பிடலாம். என்னங்க சிரிக்கிறீங்க? என்னடா சின்ன புள்ளத்தனமா உளறானேன்னு பாக்குறீங்களா? ஏங்க பார்க்க தான் நான் இப்படி, நிஜத்துல நானும் ரவுடி தான். என்னங்க இப்படி திரும்ப திரும்ப சிரிச்சு காமெடி மேன் ஆக்கிட்டீங்க?
இல்ல சந்துரு, நான் காதலிச்சவன் தான் பொறுக்கி. ஆனா அவனோட அம்மா, தம்பி, அப்பான்னு அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்க. நான் அவங்க வீட்டு கௌரவத்தை காப்பாத்தணும்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமா நான் அந்த வீட்ல வாழ விரும்புறேன் சந்துரு. அந்த பொறுக்கிக்காக இப்படி ஒரு காரியத்தை பண்ணி நானே என் குடும்பத்தை அசிங்கப்படுத்த விரும்பல.
ம் சரி, என்னமோ சொல்றீங்க, கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. அதை விட உங்களோட இந்த மாற்றம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பவித்ரா.
இனிமே இப்படிதான் இருப்பேன் சந்துரு.
சூப்பர் பவித்ரா. அப்புறம் உங்க ஃப்ரெண்டா நீங்க உங்க லவ்வரை கல்யாணம் பண்ற வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதத்துலயும் நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
ரொம்ப thanks.
சரி ஓகே, இதை புடிங்க. இதுல டானிக்கு மாத்திரை எல்லாமே இருக்கு, கரெக்ட் டைமுக்கு போடணும். மறக்காம ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க, அப்பதான் ஹெல்த் நல்லா இருக்கும். பவித்ரா, உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க குழந்தைக்கு சேர்த்து தான். ப்ளீஸ் வாங்கிக்கோங்க. புடிங்க, சொல்றேன்ல, அம்மா கோச்சுப்பாங்க. மறக்காம எல்லாத்தையும் சாப்பிட்றணும், சரியா?
ம்.
சரிங்க, குட் நைட், வரேன்.
ம்.
கடவுளே, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா என்னால சந்தோஷமா இருக்க முடியல. அந்த பவித்ரா பொண்ணோட இந்த நிலைமைக்கு என் பையன்தான் காரணம்னு தெரிஞ்சும் என்னால எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? எப்படியாவது இந்த பிரச்சனைக்கு நீதான்ப்பா ஒரு வழி காட்டணும்.
ஏய் விட்ரி.
வா, அப்பா கிட்டே கேக்கலாம். அப்பா,
அப்பா,
ம்,
என் ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ஹாய், என் செல்ல குட்டிக்கு ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
ம், கேட்டியா? அப்பாவே சொல்லிட்டாரு. என் ட்ரெஸ் நல்லா இல்லையா?
உன் ட்ரெஸ் கேவலமா இருக்கு. அப்பா, என் ட்ரெஸ் தானப்பா நல்லா இருக்கு.
இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸா?
ஏய்
ஏய் ஏய், போதும் போதும், என்கிட்டயே விளையாட ஆரம்பிச்சிங்களா? ரெண்டு பேர் ட்ரெஸ்ஸுமே நல்லா இருக்கு,
ம்,
ம்
அதெல்லாம் விடுங்க. நான் எப்படி இருக்கேன்? என் ட்ரெஸ் எப்படி இருக்கு?
அப்பா, அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோமா?
இல்ல உங்களுக்கு பொண்ணு பார்க்க போறோமா?
டவுட் வர அளவுக்கு சூப்பரா இருக்குப்பா.
ம்,
என்னையே கிண்டல் பண்ற அளவுக்கு வந்துட்டீங்களா? உங்களா பாரு, ஆளுங்களையும் சேட்டைகளையும் பாரு.
ஏய் ஓடு.
ஆ, ம், பொண்ணுங்க சொன்ன மாதிரி நாமளும் மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்கோம். ஆ ஆ
என்னங்க?
ஆ, அதான் வரேன்.
மாமா எந்த பக்கம்? இந்த பக்கமா?
வலது பக்கம் மேலே ஏத்துறா. ஆ, உன்னோட வலது பக்கம்.
ஓகேவா? ஓகே, ஆ ஓகே தானே?
ஆ ஆ, அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிடு.
கோணையெல்லாம் இல்லைல்ல?
அவ்வளோதான். இது கரெக்டாக தானே இருக்கு.
சரியா இருக்கு மாமா.
இதுக்கு மேலே என்ன இருக்கு?
ஆ
ஐயோ.
ஏய், ஆள் நிற்கிறது கூட தெரியாமல் அவ்வளோ அவசரமாக எங்கே போறீங்க?
எங்க அண்ணனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க போறோம்.
ஆஹா, அப்படியா?
ஆ, இங்க பாருடா.
பாத்து நல்ல பொண்ணா பாருங்க. உங்கள மாதிரி வால்தனம் பண்ற பொண்ணுங்கள கூட்டிட்டு வந்துடாதீங்க,
ஆ,
அத்தை, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அப்புறம் வீடு தாங்காது.
நாங்க பார்த்து இன்டர்வியூ வச்சதுக்கு அப்புறம் தான் பொண்ணையே நீங்க பார்க்க முடியும்.
ம், ஆமா ஆமா, பெரிய மனுஷங்க நாங்க
அடேங்க அப்பா, இங்க பாருடா.
ஓஹோ.
பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க பார்க்கணும்.
ஓ, அவ்வளோ வயசான பாட்டியா நீங்க? பாட்டிக்கு வயசு என்ன ஒரு தொண்ணூறு இருக்குமா?
ஐயே, நூத்தி எட்டு பேராண்டி.
ஓய்,
போட்டனா உன்ன.
டேய் விட்றா அந்த வாழை.
வாளுங்க.
நாளைக்கு காலையில சூர்யாக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
இந்த உலகத்திலேயே கல்யாணம் பண்ணிக்க போறவளோட பொண்ணு பார்க்க போற மொத ஆள் நீதான். நானும் வரேன், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.